முடிஞ்சு. ரசூல் என்ன சொன்னாங்க? குன்து நஹைத்துக்கும் அன் ஸியாரத்தில் குபூர். ஆரம்ப காலத்தில் கபறுகளை போய் ஸியாரத் செய்வதை தடை செய்திருந்தார்கள். இந்த அரபு சொல்ல விளங்கணுமே நாங்க. ஸியாரத் செய்வது, ஸியாரத் செய்வதுன்னா என்ன? அதை போய் சந்திக்கிறது, விசிட் பண்றது. இப்ப நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறது என்ன தெரியுமா? இப்ப பாருங்களேன், இந்த தௌஹீத் பள்ளியிலையும் இப்ப சொல்றாங்க கபரை ஸியாரத் செய்யட்டாம். நாங்க தானே ஸியாரத் ஆரம்பத்திலேன்னு சொன்னோம். இப்ப வந்து அவங்க வானாண்டு இப்ப ஸியாரத் செய்ய சொல்றாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, ஸியாரத்துன்ற அர்த்தத்தை விளங்கணுமே. இப்ப மக்கள் நினைச்சு குடிக்கிறாங்க ஜியாரம் செய்யறதுன்றது கபரை கட்டி பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு பச்சை புடவையை போத்தி அதுக்கு பூமாலையை போட்டு, இது சுத்தமான ஷிர்கு. ரசூலுல்லாஹ் கபருக்கு மேல கட்ட வானாண்டாங்க, கபரை பெயிண்ட் பண்ண வானாண்டாங்க. மிக தெளிவாக இருக்குது. லா துஜஸ்ஸிசுல் குபூர், கபருக்கு பெயிண்ட் பூச வானம், கபர் அலங்கரிக்க வானம், இப்படி தெளிவான ஆதாரங்கள் எல்லாம் இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப மையவாடியில போய் உங்களுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் தார சான்ஸ் வந்து மையவாடியில் ஓதுற துவா ஓதுங்க. அங்க போய் வேணும்னா கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு கபர்களை பார்த்து, அடக்கம் செய்யப்பட்டிருக்கவங்க பார்த்து, மையவாடியுடைய நிலைமைகளை கொஞ்சம் உணர்ந்து உங்களுக்கு மறுமையுடைய சிந்தனை எடுக்கலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, குன்து நஹைத்துக்கும் அன் ஸியாரத்தில் குபூர், ஆரம்ப காலத்தில் கபறுகளை போய் சந்திக்கிறதையே நாங்க தடை செய்திருந்தோம். ஆனா இப்ப அந்த தடை இல்லை. ஃபஸூருஹா, தாராளமாக போய் என்ன செய்யுங்க, ஜியாரத் செய்யுங்க. ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா. ஏன் தெரியுமா? நீங்க கபறுகளுக்கு போயிட்டு வார நேரத்தில் மறுமையுடைய சிந்தனை உங்களுக்கு வரும். இப்ப நீங்க ஜனாசா ஒன்று பின்னு போய் பாருங்க பாப்போம். நீங்க எவ்வளவு பெரிய பிஸியில் இருந்தாலும் ஒரு ஜனாசா மையவாடிக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்க கபரு தோண்டப்படுது, தோண்டி வச்சிருக்கிறாங்க. தோண்டி வச்சு அதுல கொண்டு போய் ஜனாசா கொண்டு போய் வைக்கிறோம். அந்த கொஞ்சம் யோசிப்பாங்க, 6 அடி நீட்டமானது, அவருக்கு உசும்போம் இல்லாது, திரும்பவும் இல்லாது, எலும்பி உட்கார்ந்தாலும் தலைப்படுற அளவுக்கு நாங்க திங்க் பண்ணணும். அதுக்கு இரு மழை பெஞ்சா தண்ணி உள்ளுக்கு வருமா இல்லையா, பாம்பு பூச்சி கூட உள்ளுக்கு வருமா இல்லையா, அதை எப்படி அதுல இருந்து நாங்க தப்புறது அப்படின்னு சிந்தனை வருமா இல்லை? ஈவினிங் 4:30க்கு போய் ஜனாசா அடக்குறோம், நாங்க எல்லாரும் நிக்கிறோம். அடக்கி எல்லாம் முடியக்குள்ள 5:30 ஆகுது. திரும்பி வர போற இருட்டாக போய், அட எங்க உம்மா விட்டு இருட்டுக்குள்ள வாரோமே, எங்க சகோதரர் கபர்ல வச்சு இருட்டுக்குள்ள வாரோம், எவ்வளவு ஒரு சிந்தனை வரணும். என்னையும் கொண்டு போய் வைப்பாங்களா இல்லையா? வைப்பாங்களா இல்லையா? வைப்பாங்க. அப்ப யோசிக்கணும். அதனால சகோதரர்களே, இந்த ஜனாசாக்கு பின்னால போகணும்ன்றது அந்த கபருக்கு போனீங்கன்னா என்னத்தை செய்யணுமோ அது வந்துடும், மறுமை சிந்தனை வரும். இப்ப ஸ்ரீலங்கார மெத்தட் எப்படி? இப்ப இங்க நீங்க எங்க ஸ்ரீலங்காவோட பல இடங்கள்ல நீங்க ஜனாசாக்களுக்கு போனீங்கன்னா பாக்ஸ், அதாவது செவ்வகத்துல செவ்வக வடிவம், ஒரு பக்கம் அகலம் நீட்டமாக ஒரு குழி தோண்டுவாங்க. அது எங்களுக்கு பார்க்கக்கூடிய விளங்கும். எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியாவது கொஞ்சம் வலதுக்கும் திரும்பலாம் இடதுக்கும் திரும்பலாம், ஓகே, பிரச்சனை இல்லை. கஷ்டப்பட்டு உட்கார்ந்து கொள்ள மேலும் இங்க தோன்ற கபர் மேலுக்கால பலகையை போடுவாங்க. அதே நேரத்துல சகோதரர்களே, சவுதி அரேபியா போன நாட்டுல நீங்க மதீனாவுல பக்கி மையவாடிக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அங்க ஆல்ரெடி 50-100 கபர் தோண்டிய வச்சிருப்பாங்க.
தோண்டியே வச்சிருப்பாங்க. அங்குள்ள மெத்தட் எப்படி தெரியுமா? பெரிய குழியை தோண்டி வச்சிருப்பாங்க. ஜனாசா யாரு மௌத்தாவுறாங்களோ அந்த பொடியை பார்ப்பாங்க. பொடியோட சைஸ் பெரிதாக இருந்தால் அந்த பொடியை அளந்து சரியா அதுக்கேத்த மாதிரி வலது பக்கத்துல அந்த சுவர் அப்படி குடைவாங்க. இப்ப இங்க வந்து தோண்டி வச்சிருக்குது, ஜனாசா வச்சாச்சு, மூடியாச்சு, ஹலாஸ். அங்க அப்படி இல்லை. பெரிய குழி, ரெண்டு பேர் மூணு பேர் கீழே இறங்கலாம். இறங்கி சின்ன புள்ளையாக இருந்தால் அந்த புள்ளையோட சைஸுக்கு அப்படியே சுகரை குடைவாங்க. மண்ணை குடைஞ்சி அந்த புள்ளைய உள்ளுக்கு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணும். பொடி அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி சுடாத செங்கல் இருக்குது, அதால் அப்படியே அடுக்கி மண்ணை தூக்கி போடுவாங்க பெரிய குழி உள்ளுக்கு தான். இப்ப இந்த கபரை பார்த்தா எங்களுக்கு விளங்கும், கொஞ்சமாவது திரும்பலாம். அங்க போய் பார்த்தீங்கன்னா திரும்புறதை விட்டு நினைச்சு கூட பார்க்க இயலாது. மண்ணோட மண்ணை அப்படி டச் பண்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இதைத்தான் மையவாடியில போய் நாங்க யோசிக்கணும். மையவாடிக்கு போன எங்களை வேலை என்ன? இதுகளை யோசிச்சுட்டு வரது, அட, இதே நிலைமை இதே சிச்சுவேஷன் எனக்கு வருமேன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வீடுகள் மையவாடி அல்ல.